ஒசூர் அருகே நள்ளிரவில் நடந்த பயங்கரம். இருசக்கர வாகனத்தில் வந்த பால் வியாபாரியை வெட்டி படுகொலை செய்த மர்ம நபர்களுக்கு போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த பாகலூர் சாலை எலுவப்பள்ளி கிராமத்தில் வசித்து வருபவர் கோபாலப்ப மகன் நாற்பது வயதான முனிராஜ். இவர் வீடுகள் தோறும் பால் விநியோகித்து பால் வியாபாரம் செய்து வந்துள்ளார். நேற்று மாலை வேலை காரணமாக பாகலூர் சென்ற முனிராஜ் வீட்டிற்கு திரும்பாத நிலையில் சொந்த ஊரான எழுவப்பள்ளிக்கு அருகே இருசக்கர வாகனத்தில் வந்தபோது முனிராஜை மர்ம நபர்கள் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்து தப்பி சென்றுள்ளனர். அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் போலீசாருக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பாகலூர் போலீசார் உயிரிழந்து கிடந்த முனிராஜ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஒசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்த முனிராஜுக்கு திருமணமாகி மனைவி, இரு மகள்கள், ஒரு மகன் ஆகியோர் உள்ளனர். தொழில் போட்டி காரணமா அல்லது முன்விரோதமா என விசாரணை தொடங்கியுள்ள போலீசார் கொலைக்கு வேறு ஏதேனும் காரணமாக இருக்கலாமா என்கிற கோணங்களிலும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பால் வியாபாரி வீட்டிற்கு சென்ற போது மர்ம நபர்களால் வழிமறித்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.